இந்த லைக்கான்ற நிறுவனம் வந்து தமிழ் சினிமாவை வாழ வைக்கும், வாழ வைக்கிறதுக்காக தான் வந்துச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் நம்பணும். உலகத்திலேயே மிகப்பெரிய அறிவாளி, ஆற்றல் மிகுந்தவன் ஈழத்தமிழன். அதே மாதிரி உலகத்திலேயே மிகப்பெரிய அடிமுட்டாளும் ஈழத்தமிழன் தான். யார் சரியானவன், யார் தெளிவானவன், யார் நமக்கானவன், யார் நமக்கான களத்தில் நிற்கிறான், யார் நமக்காக உழைப்பை போடுறான், உயிரை கொடுக்குற தயாராக இருக்கிறான்றவனை உங்கள் பக்கத்துலேயே இருக்கிறவனை நீங்கள் அடையாளம் காணாமல் ஒரு உண்மையாக இருக்கிறவங்களெல்லாம் நீங்கள் விளக்கிட்டு சந்தேகப்பட்டு அழிச்சிட்டு, ஈழத்தில் இருக்கிற கலைஞர்கள் யாராவது மிக திறமையானவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் இங்கே இருந்துட்டு நாங்கள் படம் பண்ணணும், ஜெயிக்கணும், பெரிய அளவில் போகணுன்னு நினச்சிங்கன்னா அது முடியாது. நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தான் ஆகணும். நல்ல கதைகள் இருக்குது. என்கிட்ட ஒரு கதை இருக்குது, இது வரைக்கும் யாருமே தொடாத ஒரு கதை இருக்குது. நாம் இனம் சார்ந்து, மொழி சார்ந்து, நம்முடைய நாம் கடந்து வந்த பாதைகள் சார்ந்து, அப்படியெல்லாம் அந்த மாதிரி படத்தை வந்து ஹாலிவுட்லேயும் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன், இந்தியாலையும் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். பல பிரச்சனைகளை, பல போராட்டங்களை சந்தித்த ஒரே மனிதன் இந்தியாவில் நான் தான். Karnataka C B F C, Tamil Nadu C B F C, Andhra C B F C, Bombay C B F C, Delhi C B F C, Delhi F CAT, Supreme Court, High Court, Karnataka High Court, Madras High Court, எல்லா நீதிமன்றத்துக்கும் நேரடியாக பயணம் பண்ணி வந்த நான் ஒருத்தன். சினிமாவில் எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் தீர்க்கக்கூடியவன். ஆனால் தக் லைஃப்ன்ற ஒரு படம் சிலம்பரசனும் கமல்ஹாசனும் நடித்தாங்க. இந்த படம் ஏன் போகல, எதுக்கு போகலன்றத ஒரு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. குறிப்பாக இந்த விஷயத்தை நான் உங்கள் எல்லாருக்கும் சொல்ல போகிறேன். நீண்ட இடைவேளைக்கு பிறகு நம்ம கமல்ஹாசன் அவர்களும் மணிரத்னமும் இணைஞ்சு இந்த படம் பண்ணாங்க. நாயகன் ஒரு படம் வந்தது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அது மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. ஆனால் தக் லைஃப்ன்ற ஒரு படம் சிலம்பரசனும் கமல்ஹாசனும் நடித்தாங்க. இந்த படம் ஏன் போகல, எதுக்கு போகலன்றத ஒரு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. குறிப்பாக இந்த விஷயத்தை நான் உங்கள் எல்லாருக்கும் சொல்ல போகிறேன். எப்படின்னா, மிக சிறந்த இயக்குனர் தான் maniratnam, sankar. ஆனால் maniratnam இன்றைக்கும் படம் இயக்குறாரு, கமல்ஹாசனும் நடிக்கிறாரு, அதே மாதிரி ரஜினிகாந்த் அவர்களும் நடிக்கிறாரு, சங்கரும் இயக்குறாரு. சங்கர் கூட ஒரு மிகப்பெரிய இயக்குனர், நல்ல இயக்குனர். அவர் சிவாஜின்ற படத்தில் ரஜினிகாந்தை தலைக்கீழாக மாற்றினவர். அதாவது சிவாஜிக்கு முன் சிவாஜிக்கு பின்னு பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா அவருடைய விஷயங்கள் வந்து மிக அற்புதமாக இருக்கும். ரஜினிகாந்த் அவர்களை வந்து இந்த அளவுக்கு அவருடைய உருவத்தையும் அவருடைய உடல் அமைப்பையும் பாடி லாங்குவேஜையும் அனாட்டமியும் மாற்றினவர் சங்கர். அந்த மாதிரியான சங்கர் இந்தியன் டூவில் வந்து அவ்வளோ மோசமாக அந்த படம் வந்து விமர்சிக்கப்பட்டதுன்னா காரணம் ஒன்று இருக்குது. அதே மாதிரி தக் லைஃப் இவ்வளோ மோசமாக விமர்சிக்கப்பட்டதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. எப்படின்னா, நம்ம maniratnam ஆகட்டும் சங்கர் ஆகட்டும் அறுபது வயசு முடிஞ்சிருக்கு. இப்போ அறுபது வயசு இயக்குனர்கள்லாம் வந்து நல்ல படம் கொடுக்க மாட்டாங்கோ. லோகேஷ் கனகராஜ், நெல்சனு, அட்லி இந்த மாதிரி தான் இயக்குனர்கள், இளம் இயக்குனர்கள் தான் படம் கொடுப்பாங்கன்னு பேசுகிறாங்க. அது பொய். அது எப்படின்னா, இவங்க செய்த தவறு என்னென்னா, maniratnam வந்து இப்போது அவர்கிட்ட இருக்கிற அசிஸ்டன்ட் டைரக்டர் பத்து பதினஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா ஒரு லேப்டாப்போட விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸு நல்லா படிச்சுட்டு விஸ்காம் ஸ்டூடெண்ட்டோட வந்து அவர் கூட இணைஞ்சிக்கிறாங்க. இப்போ அவரும் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிற அப்போது வேலை செய்தவங்கெல்லாம் இப்போ யாரும் அவர் கூட வெ வச்சுக்கல. இப்போ இந்த இளைஞர்கள்லாம் வச்சா நம்ம ஒரு பெரிய புரட்சியை உருவாக்கிடுவோம், இன்றைக்கான ஒரு சினிமாவை தருவோம் அப்படின்ற எண்ணத்தில் இந்த கதையெல்லாம் எழுதி இது பண்ணும்போது இப்போ வர பசங்கள்லாம் எப்படிங்கிறாங்கன்னா, மிகப்பெரிய அறிவாளியாக தன்னை நினச்சிக்கின்னு நம்மளை வந்து அதாவது ஹாலிவுட்டுக்கு இணையாக நான் ஒரு இயக்குனர் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்துட்டு இருக்கிறாங்க. எப்படின்னா, அவர் பேனா கொடுத்து பேப்பர் கொடுத்தா எல்லாம் எழுத மாட்டார். அவர் அவர் வந்து டைரெக்டாக, அதாவது நேரடியாக வந்து மொபைலில் வாட்ஸ்அப்பை ஆன் பண்ணி அதில் அவர் பேசுவார். பேசின உடனே அப்படியே அந்த கதை தயாராகும். அப்படியே அது சிஸ்டமில் ஏற்றுவார், அது வேர்டில் போடுவார், அங்கேயே என்ட்ரு பண்ணுவார், அங்கேயே காட்சி அமைக்குவார், அங்கேயே வசனத்தை போவார். இந்த மூளைக்கு எதுவுமே வேலை இருக்காது. நீங்கள் பெண்ணை எடுத்து எழுதும் போது ஒரு எழுத்து அந்த தொடரும் எப்படி வரும்னா, நமக்கே தெரியாத சில விஷயங்கள்லாம் அந்த பெண் எழுதும். அந்த மூளை வந்து நமக்கு வந்து அறிவுறுத்தும். அது அப்போது எழுதுகிற போது வர ஸ்கிரிப்டு தான் அந்த காலத்தில் இருந்த படங்கள். அதை இன்றைக்கும் வந்து ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் ஆகட்டும், ஜேம்ஸ் கேமரான் ஆகட்டும், அவங்கெல்லாம் அது மாதிரி ஒரு சரியான முறையில் இயங்குறாங்க. ஆனால் தமிழ் சினிமாவில், இந்தியா சினிமாவில் அது கிடையாது. முக்கியமாக சொல்லப்போனால் இன்றைக்கி தமிழ் சினிமா வந்து எப்போது லைக்கான்ற ஒரு நிறுவனம் உள்ளே வந்துச்சோ அது ஒரு மாஃபியா மாதிரி மாறிடுச்சு. அதாவது மிகப்பெரிய மாஃபியா மாதிரி ஆரம்பிச்சு ஆரம்பித்து போயிட்டு இருக்குது. இந்த லைக்கான்ற நிறுவனம் வந்து தமிழ் சினிமாவை வாழ வைக்கும், வாழ வைக்கிறதுக்காக தான் வந்துச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் நம்பினோம். நானும் வந்து subhashkaranஐ ஒரு கட்டத்தில் அவரை வந்து பாராட்டு தெரிவிக்கிறதுக்காக ஒரு நிகழ்வு நடந்தது. அதில் நான் தான் பாராட்டினேன். அப்போ கூட அங்கே ஒரு பதிவை கொடுத்தேன் அவருக்கு. ஏன்னா நூறு கோடியில் ஐநூறு கோடியில் படம் எடுக்கிறதுக்கு பதிலாக ரெண்டு கோடியில் மூணு கோடியில் ஒரு படம் எடுக்கலாம். அப்படி எடுத்தால் முந்நூறு கோடியில் அவங்க நூறு படம் எடுக்க முடியும், நூறு இயக்குநர்களை உருவாக்க முடியும். நூறு அதாவது நூறு இயக்குநர்கள் மட்டும் இல்லை, ஒரு ஒரு படத்தில் ஒரு நூறு பேர் வேலை செய்வாங்க. அப்போ எவ்வளோ பேர், ஒரு லட்சக்கணக்கான பேருக்கு வந்து வேலைவாய்ப்பு கிடைக்கும். அது இல்லாமல் அந்த குடும்பங்கள் வாழும், நன்றியோடு இருப்பாங்க. அதை மிகப்பெரிய சக்தியாக மாற்றக்கூடிய வாய்ப்பெல்லாம் அவங்களுக்கு இருந்தது. ஆனால் அதெல்லாம் அவங்க செய்யலை. அவங்க வந்து ஏதோ ஒரு மோகத்தில் இங்கே வந்து வெறும் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், மிகப்பெரிய இயக்குனர்கள், மிகப்பெரிய நடிகர்களை வச்சு படம் எடுத்து இன்றைக்கி அழிஞ்சு போகிற நிலமையில தான் அந்த நிறுவனமே ஆயிருக்கு. உலகத்திலேயே மிகப்பெரிய அறிவாளி, ஆற்றல் மிகுந்தவன் ஈழத்தமிழன். அதே மாதிரி உலகத்திலேயே மிகப்பெரிய அடிமுட்டாலும் ஈழத்தமிழன் தான். யார் என்ன திட்டினாலும் பரவாயில்ல, கமெண்ட்ஸ் எழுதினாலும் பரவாயில்ல, எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி இவ்வளோ பெரிய பேரழிவை சந்தித்ததுக்கு காரணம் வந்து நீங்கள் தான். இதுக்கு வந்து பொறுப்பெடுத்துக்க வேண்டியவங்க நீங்கள் தான். யார் வேணாலும் என்னுடைய தொடர்பு என்ன கொடுக்குறேன், நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் எழுதுங்க. ஆனால் தைரியமாக நேரடியாக என்னை தொடர்பு கொண்டு கேட்கலாம், நான் பதில் சொல்லுவேன். இதில் வந்து வெறும் குறைய மட்டும் சொல்லி தப்பிச்சுக்கிறதுக்கான இது நான் கிடையாது. யார் சரியானவன், யார் தெளிவானவன், யார் நமக்கானவன், யார் நமக்கான களத்தில் நிற்கிறான், யார் நமக்காக உழைப்பை போடுறான், உயிரை கொடுக்குற தயாராக இருக்கிறான்றவனை உங்கள் பக்கத்துலேயே இருக்கிறவனை நீங்கள் அடையாளம் காணாமல் எங்கெங்கேயோ தேடி எங்கெங்கேயோ போட்டு எங்கெங்கேயோ அழிஞ்சு இன்றைக்கி நடந்துன்னு இருக்குது. நான் எல்லா நாட்டிலையும் பார்த்துருக்குறேன். அங்கே ஒரு சூழலில் நமக்கான நீதி வேணும், நமக்கான நியாயம் வேணும்னு போராட்ட களத்தில் நிற்கிற ஒரு உண்மையாக இருக்கிறவங்களெல்லாம் நீங்கள் விளக்கிட்டு சந்தேகப்பட்டு அழிச்சிட்டு வேறு ஒரு ரூபத்தில் பெரிய நான் தான் பெரிய கொம்பன், என்கிட்ட தான் எல்லாமே இருக்குது அப்படின்னு ஒரு பேசுகிற தொனியில் தான் நான் இன்றைக்கி எல்லாருமே பார்க்குறேன். இதை வந்து நான் நேரடியாகவே சொல்கிறேன். எனக்கு வந்து அச்சமும் கிடையாது, நான் யாருக்கும் பயப்படுறவன் கிடையாது. நான் வந்து என் மனசாட்சிக்கு மட்டும் பயப்படுறவன். சில கருத்துக்களை வந்து பாடம் எடுக்கிறதுக்காக உங்கள்கிட்ட இங்கே வரல, பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மனசாட்சியை தொட்டு பார்த்து ஒரு ஐந்து நிமிஷம் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு உண்மை தெரியும். இது திரைத்துறையில் ஆனாலும் சரி, நம்முடைய பிரச்சனை ஆனாலும் சரி, நம்ம அதை எப்படி அணுகணும், எப்படி நம்ம ஒற்றுமைப்படுத்தணும். எங்கே பார்த்தாலும் எந்த இடத்துல போனாலும் இவரை போய் பார்த்தா அவரை பற்றி குறை சொல்கிறாரு, அவர்கிட்ட போனால் இவரை பற்றி குறை சொல்கிறாரு. இப்படியே குறை சொல்லிக்கின்னு எவ்வளோ காலத்துக்கு நீங்கள் காலத்தை கடத்துவீங்க? முதல் வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்றதை உணருங்க, அதுக்கப்புறம் மற்றவங்கள பற்றி பேசுங்க. திரைத்துறையில் கூட அவ்வளோதான் சொல்கிறேன் நான். ஒற்றுமையாக நம்ம எல்லா தமிழினமும் ஒன்றா இணைஞ்சு செயல்பட்டால் அது திரைத்துறையானாலும் சரி, அது கலைத்துறையானாலும் சரி, இல்லை நம்முடைய களமானாலும் சரி, கண்டிப்பாக நமக்கான வெற்றி கிடைக்குன்றதுல மாற்று கருத்து கிடையாது. கண்டிப்பாக இது கிடைக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது, என்ன மாதிரி சில பேருக்கும் இருக்குன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக வந்து இது தொடரும். தொடர்ந்து திரைத்துறையில் வெற்றி படங்களை கொடுக்கறதுக்கான முயற்சி எடுத்திருக்கிறேன். அதே சந்தர்ப்பத்தில் ஈழத்தில் இருக்கிற கலைஞர்கள் யாராவது மிக திறமையானவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இங்கே இருந்துட்டு நாங்கள் படம் பண்ணணும், ஜெயிக்கணும், பெரிய அளவில் போகணும்னு நினச்சிங்கன்னா அது முடியாது. நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் ஒரு ஆங்கில படம் எடுக்கணும்னா ஹாலிவுட்டுக்கு போய் தான் ஆகணும். இப்போது ஜேம்ஸ் கேமரான் வந்து கனடா நாட்டை சேர்ந்தவர். ஆனால் அவர் அங்கே அந்த படத்தை வந்து இயக்கியோ பெரிய சாதனை படைக்கிறதுக்கோ வழி இல்லாமல் தான் அவர் அவர் ஹாலிவுட்டுக்கு வந்தார், அமெரிக்காவுக்கு வந்தார். ஏன்னா அமெரிக்கா தான் தலைமை பாரு சினிமாக்கே அங்கே தான் அது. அதே மாதிரி உங்களுக்கு சினிமானா நீங்கள் சென்னைக்கு வந்து தான் ஆகணும். ஆனால் வரும்போது நீங்கள் யாரை சந்திக்கிறீங்க, எப்படிப்பட்ட மனிதரை சந்திக்கிறீங்க, அங்கே இருக்கிற தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு எல்லா நடிகருமே எல்லா இயக்குநர்களுமே மேடையில் பேசுகிறது ஒன்று, வாழ்க்கையில் நடந்துக்கிறது ஒன்று. இங்கே நீங்கள் அனுச அவங்கள உபசரித்து ஒரு பெரிய ஒரு ஐந்து நட்சத்திர விடுதியில் தங்க வச்சு உணவு பரிமாறி எல்லாமே உங்களை கட்டி அணைச்சி அங்கே வந்து நீங்கள் வந்து பாருங்கன்னு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு அங்கே அனுமதி கிடைக்காது, அப்பாயின்மெண்ட் கிடைக்காது. இதை நானே அனுபவிச்சுக்கிறேன். ஏன்னா நான் கர்நாடக மாநிலத்தில் பிறந்துட்டு இந்த முயற்சி எடுத்து தோல்வி கண்டுக்கிறேன். ஆனால் நான் அப்படி கிடையாது. யார் வேணாலும் எப்போ வேணாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய தொடர்பு எண் தொண்ணூற்றி ஒன்று, அதாவது சுழியம் தொண்ணூற்றி ஒன்று இந்தியா கோடு, தொண்ணூற்றி எட்டு அறுபத்தி ஆறு சுழியம் எழுபத்தொம்போது முப்பத்தி நாலு, அதாவது nine double eight double six zero seven nine three four. யார் வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் உதவி செய்கிறதுக்கு தயாராகிறேன். அது எந்த துறையானாலும் சரி. எனக்கு வந்து இருபத்தி நாலு கிராஃப்ட்ஸு, எல்லா கிராஃப்ட்ஸ்லையும் அனுபவம் இருக்குது. நான் வந்து சங்கருக்கு இணையாக, மணிரத்னத்துக்கு இணையாக, ஏன் ஜேம்ஸ் கேமரானுக்கு இணையாக கூட என்னால் படம் எடுக்க முடியும். ஆனால் அதுக்கான முதலீடு செய்கிறதுக்கான தயாரிப்பாளர்கள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக செய்வேன். நான் யாருக்கிட்டையும் போய் எனக்கு சம்பளம் கொடுன்னு இது வரைக்கும் கேட்டதில்லை. எனக்கு சோறு போட்டாலும் சரி போடலாலும் சரி நான் படம் எடுப்பேன். என்கிட்ட எந்த கண்டிஷனும் கிடையாது. எனக்கு இவ்வளோ சம்பளம் கொடுத்தா தான் நான் படம் பண்ணுவேன்னு சொல்லவே மாட்டேன். என்னுடைய காசுலேயே நான் வந்து சாப்பிட்டுக்குவேன், என்னுடைய காசில் நான் வந்து போக்குவரத்தெல்லாம் பார்த்துக்குவேன். ஆனால் படம் இயக்குவேன், படம் இயக்குவேன். என்கிட்ட நல்ல கதைகள் இருக்குது. என்கிட்ட ஒரு கதை இருக்குது, இது வரைக்கும் யாருமே தொடாத ஒரு கதை இருக்குது. நாம் இனம் சார்ந்து, மொழி சார்ந்து, நம்முடைய நாம் கடந்து வந்த பாதைகள் சார்ந்து, அப்படியெல்லாம் அந்த மாதிரி படத்தை வந்து ஹாலிவுட்லேயும் எடுக்கிறதுக்கு தயாராகிறேன், இந்தியாலையும் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். பல பிரச்சனைகளை, பல போராட்டங்களை சந்தித்த ஒரே மனிதன் இந்தியாவில் நான் தான். அதாவது சிபிஎஃப்சின்னு வாங்க, தணிக்கை சான்றிதழ் பெறக்கூடிய ஒரு இடம் இந்தியாவில் இருக்குது. நீங்கள் படம் தயாரிச்சிங்கன்னா தணிக்கை சான்றிதழ் பெறணும். அதில் இந்தியாவில் எல்லா இடத்துக்கும் போய் சண்டை போட்டு வாங்கிட்டு வந்த ஒரே ஆள் நான் தான் இந்தியாவில். அதாவது Karnataka C B F C, Tamil Nadu C B F C, Andhra C B F C, Bombay C B F C, Delhi C B F C, Delhi F CAT, Supreme Court, High Court, Karnataka High Court, Madras High Court, எல்லா நீதிமன்றத்துக்கும் நேரடியாக பயணம் பண்ணி வந்த நான் ஒருத்தன். சினிமாவில் எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் தீர்க்கக்கூடியவன், தீர்த்துட்டு வெளியே வந்தவன். அதனால் என் பேர் என் படம் போனாலே இன்றைக்கி யாருமே பேசுறதில்ல. ஏன்னா எனக்கு எல்லா நுட்பமும் தெரியும், எல்லா லா பாயிண்ட்ஸும் தெரியும், எல்லா விதமான விஷயங்களும் தெரியும். அதே மாதிரி திரைக்கதை வசனம், எப்படிப்பட்ட படத்தை கொடுக்க முடியும், எப்படிப்பட்ட படத்தால் வியாபாரத்தில் வெல்ல முடியும். வெறும் சமூகம் சார்ந்து கொடுத்துட்டு இது ஒரு பாடம் எடுக்கிறதுக்காக நான் வரல. எல்லாரும் வந்து பாடம் எடுக்கிறதுக்கு வந்து பள்ளிக்கூடம் இருக்குது, கல்லூரி இருக்குது. நீங்கள் பாடம் எடுக்கிறதுல அந்த கலையோட நம்முடைய விஷயங்களையும் நம்முடைய கருத்துக்களையும் மகிழ்ச்சியாக எழுச்சியாக சொல்லக்கூடிய விஷயங்கள் என்கிட்ட இருக்குது. அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. யார் வேணாலும் எப்போ வேணாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். துணை இயக்குனரானாலும் சரி, இணை இயக்குனரானாலும் சரி, நீங்களே படம் இயக்கிறதா இருந்தால் கூட நான் வந்து இணை இயக்குனராக வேலை செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். என்னை எப்போ வேணாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நான் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருப்பேன். நன்றி, வணக்கம்.